அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்ப, நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஆறு, இறைவாக்கியங்கள் ஐம்பத்து ஒன்று தொடங்கி ஐம்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You become what you eat அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் இருக்கிறது. You become what you eat. நீ எதை உண்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய். நீ எதை சாப்பிட்றியோ அதுவாகவே நீ மாறிடுவ. அப்படிதான் அந்த சொல்லாடலுக்கு அர்த்தம். You become what you eat. நீ எதை உண்கிறாயோ அதுவாக மாறிவிடுவாய். அது உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி. நம்ம கூட அப்படித்தான் பல நேரங்களில் பேசிக்கிறோம். நம்ம திட்டும்போது மனுஷனை பற்றி பேசும்போதெல்லாம் நாய், கழுதை, பன்னி, எருமைன்னு என்ன நம்ம மிருகங்கள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி பேசுகிறோம், எல்லாத்தையும் சொல்லி திட்டுறோம். அப்படி இந்த சொல்லாடல் அப்படியே உண்மையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒருவேளை மாமிசம் திங்கிறதுனால தான், மிருகங்களுடைய மாமிசங்களை சாப்பிட்றதுனால தான் நீ மிருக மாதிரி இருக்கிற, மிருக மாதிரி செயல்படுற அப்படின்னு சொன்னா, மனுஷக்கறியை சாப்பிட்டா மனுஷக்கறியை சாப்பிட்டா நீ மனுஷனால இருக்கணும். அப்போ மனுஷக்கரியம் சாப்பிட்றான் அப்படின்னு சொன்னாலும் அவனை தானே காட்டு மிராண்டின்னு நம்ம சொல்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஆள் சீமான் ஒரு மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நம்ம ஆளுகெல்லாம் ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி அவர் சொல்லலாம்? ஆ அப்படித்தான் அவர் சொன்னார். கிறிஸ்தவர்கள்லாம் வந்து இயேசுநாதருடைய உடலை சாப்பிட்றாங்களா, அப்படிலாம் என்ன நீங்கள்லாம் காட்டு மிராண்டிகளாடா அப்படின்னாரு. நம்மளுடைய விசுவாசம் நம்முடைய நம்பிக்கை என்னன்னு தெரியாமல் அவர் சொன்னார். ஆ அதுக்கு நம்ம ஆளுகெல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க யூடியூப்பில் பார்த்துட்டு. சரி, இப்போ மனுஷனுடைய கறியை சாப்பிட்டாக்கா அவன் மனுஷனால இருக்கணும். அந்த சொல்லாடல் சரியா இருந்தா you become what you eat, நீ எதை சாப்பிடுகிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய் அப்படின்னு சொன்னா மனுஷ கறியை சாப்பிட்டா அவன் மனுஷனா இருக்கணும். அது இல்லை. அப்ப நீ எதை சாப்பிடுகிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய் அப்படிங்கிறது உண்மை இல்லை அப்படிங்கிறது புலப்படுகிறது.
ஆனால் இந்த உலகத்துல இப்படி ஒரு ஆங்கில வார்த்தை இருக்குது, கேனிபலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமிசக்கறி உண்கிற மனிதர்களுக்கு கேனிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. கேனிபல்ஸ், மனித மாமிசத்தை உண்கிறவர்களை கேனிபல்ஸ் என்று சொல்லுவார்கள். நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஆ மனுஷக்கறி திங்கிற வேண்டாம், காட்டு மிராண்டிகள்லாம் அங்கே இருக்கிறான் அப்படின்லாம் சொல்லி முன்னாடிலாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போல்லாம் இப்படி எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. முன்னாடிலாம் அது மாதிரி சொல்கிறத கேட்டிருக்கிறோம். சில திரைப்படங்கள் கூட இது மாதிரிலாம் வந்தது. அப்படி மனித கறி, மனித உணவை, மனித கறியை சாப்பிடுகிறவர்களை கேனிபல்ஸ், காட்டுமிராண்டிகள் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு நற்செய்தியிலையும் சரி, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரமா ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியிலையும் அடு அடுத்த வாரமும் நாம் இதே தொடர்ச்சியை பார்ப்போம். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரத்திலிருந்து இந்த தொடர்ச்சியை ஆண்டவர் இயேசு எனது சதையை நான் உங்களுக்கு உணவாக கொடுக்கிறேன், எனது இரத்தத்தை உங்களுக்கு பானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு திரும்ப திரும்ப சொல்றார். மக்களால் இதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியல. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த வாசகத்தை. இவர் மரியாவினுடைய மகன் தானே, இவர் தச்சனுடைய மகன் தானே, இவர் எப்படி அவர் இப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நற்செய்தியிலே நாம வாசிக்க கேட்டோம், நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது என்று இன்றைய நற்செய்தியிலும் நாம் படிக்கிறோம். இயேசு எப்படி தன்னுடைய சதையை நமக்கு உணவாக கொடுக்க வேண்டும்? நம்ம சீமான் சொன்னது மாதிரி பிசிக்கல் பாடி இல்லை, இந்த சாதாரண இந்த சதையாலான உடம்பை ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கவில்லை. சின்ன குறிப்பிடத்துல ஒருவேளை மந்திரம் படிக்கும்போது நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, சின்ன குறிப்பிடத்துல இப்படி ஒரு கேள்வி, நற்கருணை ஆவதென்ன அப்படின்னு இருந்துச்சு படிச்சிருந்தீங்கன்னா. இப்ப புது மொழிபெயர்ப்புல நற்கருணை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி திருமறைச்சுவடியில இருக்கு. எப்படி இயேசுவின் உடலாக இயேசுவின் இரத்தமாக சாதாரண அப்பமும் திராட்சை ரசமும் மாறுகிறது என்பதற்கு இதுதான் பதில். அப்பரச குணங்களுக்குள் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் அவருடைய இறை இயல்பும் மனித இயல்பும் அடங்கியிருக்கிற அருள் சாதனமே நற்கருணை ஆகும்.
இறை இயல்பும் மனித இயல்பும் அடங்கியிருக்கிற அருள் சாதனமே நற்கருணை ஆகும். அப்பத்தின் குணம்தான் இருக்கு, பார்க்கறதுக்கு வெள்ளையா அப்ப மாதிரி தான் இருக்கு, அப்பத்தின் குணம்தான் இருக்கு. சாப்பிடும்போது சாதாரண அப்பத்தை எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான், அதே குணம்தான், அதே டேஸ்ட் தான், அதே சுவை தான், அதெல்லாம் மாறல. அப்பத்தின் குணமும் ரசத்தின் குணமும் அப்படியே தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் திரு உடலும் திரு ரத்தமும் அவருடைய இறை இயல்பும் அதில் அடங்கி இருக்கிறது. குருவானவர் வசீகர வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிற போது சாதாரண கோதுமை அப்பமும் சாதாரண திராட்சை ரசமும் அதனுடைய குணங்கள் மாறாமல் இயேசுவின் திருவுடலாகவும் திரு ரத்தமாகவும் மாறுகிறது. இயல்பு, மனித இயல்பும் இறை இயல்பும் அடங்கி இருக்கிற அருள் சாதனமாக மாறுகிறது. ஆங்கிலத்தில் டிரான்ஸ்சப்ஸ்டான்சியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்சப்ஸ்டான்சியேஷன் அருட்சாதன வடிவில் தான் மாற்றம் பெறுகிறது ஒழிய நம்மளுடைய பிசிக்கல் பாடி இல்லை. இந்த சாதாரண சதையாலான இந்த உடலாக மாறுவதில்லை. சில இடங்களில் நீங்க கேட்கலாம், அப்ப சில இடங்கள்லாம் அதிசயம் நடக்குது, புதுமை நடக்குது. இப்ப கூட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு பொண்ணு நன்மை வாங்கும்போது, ஒரு பன்னெண்டு வயசு புள்ள நற்கருணை வாங்கும்போது அவளுடைய நாவில் அவளால் நற்கருணை முழுங்க முடியல, வாயில பார்த்தா வெறும் ரத்தம். அவள் வாங்கின அந்த நற்கருணை சதையாக மாறி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. இது மாதிரி பல பல இடங்களில் பல புதுமைகள், நற்கருணை புதுமைகள் நடந்திருக்கிறது. ரோமையில் அதையெல்லாம் சாட்சியமாக வைத்திருக்கிறார்கள். பல புதுமைகள் நடந்திருக்கிறது, நற்கருணை புதுமைகள் நடந்திருக்கிறது. அவை புதுமை. நாம் இயேசுவின் திரு உடலாக திரு ரத்தமாக இந்த அப்பம் மாறுகிறது, இந்த ரசம் மாறுகிறது என்று நாம் விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நாம் பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்பதற்காக, மனமாற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே நடக்கிற புதுமைகள், அருள் அருள் அடையாளங்கள், அடையாளங்களாக ஆண்டவர் பல இடங்களில் புதுமைகளை நடத்துகிறார். இவையெல்லாம் நாம் நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நடக்கிறது. ஆனால் உண்மையாக ஒவ்வொரு திருப்பலியிலும் அப்பமும் ரசமும் அதனுடைய குணங்கள் மாறாமல் இயேசுவின் திருவுடலாகும் திரு ரத்தமாகும் இயல்பிலே மாறுகிறது. அது அருட்சாதன மாற்றம் அடைகிறது என்பதுதான் நம்முடைய விசுவாசம். இதை நம்பி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இயேசுவை ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் பெற்றுக்கொள்ள வருகிறோம். நாம் அனைவரும் ஒன்று கூடி வருகிறோம். இந்த இயேசுவை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற போது நாம் இயேசுவோடு கலக்கிறோம், இரண்டர கலக்கிறோம். இயேசு நம்மோடு இரண்டர கலக்கிறார். அதைத்தான் சொல்றாரு, எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர்.
நம்மையும் கடவுளையும் ஒன்றாக இணைப்பதற்கான ஒரு அடையாளமாக ஆண்டவர் இயேசு இதை விட்டு சென்றிருக்கிறார். ஆகவேதான் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு சொல்லி சென்றிருக்கிறார். இயேசுவின் நினைவாக இதை செய்கிறோம். இயேசுவை இந்த நற்கருணையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். பவுலடியார் சொல்வதை போல, வாழ்வது நான் அல்ல, கலாத்தியர்கள் திருமுகத்தில் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று பவுலடியார் சொல்வதை போல, ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் நற்கருணையை பெற்றுக்கொள்ளுகின்ற போது வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று நாம் சொல்ல வேண்டும். அதனால தான் கிறிஸ்து அவன் என்று சொல்லுகிறோம். கிறிஸ்து அவள், கிறிஸ்தவன் என்றால் ஒரு வார்த்தையாக அல்ல. நான் கிறிஸ்துவை நற்கருணையிலே பெற்றுக்கொள்கிறேன், நான் கிறிஸ்துவாக மாற வேண்டும், கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக நான் மாற வேண்டும். We must become the extension of body of Christ. கிறிஸ்துவின் பிரசனத்தை விஸ்தரிப்பு செய்ய வேண்டும். நான் ஆலயத்தை விட்டு வெளியே செல்லுகிற போது நான் கிறிஸ்துவின் பிரசனத்தை எடுத்துச் செல்லுகிறேன். என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கிறார்கள், என்னிடம் பேசுகிறவர்கள் கிறிஸ்துவோடு பேசுகிறார்கள் என்ற உணர்வை பெற வேண்டும். நான் கிறிஸ்துவின் பிரசனத்தை வெளிப்படுத்த வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நாம் நற்கருணையை பெற்றுக்கொள்கிற போது ஆண்டவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த ஒரே அப்பத்திலே உண்டு ஒரே ரசத்தை பருகும்போது நாம் அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்றாகிறோம். நம்மை ஒன்றுபடுத்துவது, உறவிலே இணைப்பது, அன்பிலே இணைப்பது இந்த நற்கருணை என்று நாம் விசுவசிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நீங்களும் நானும் ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்தவங்க அல்ல. நான் சிங்கப்பூருக்கு போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் சரி, எங்கே போய் பூச வச்சாலும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளேன்னு தான் சொல்கிறேன். அமெரிக்காவிலையோ சிங்கப்பூர்லேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ இருக்கிறவன் என் கூட பிறந்தவன் இல்லை. ஆனாலும் நம்ம என்ன சொல்கிறோம்? சகோதர சகோதரிகளே. என்ன சகோதர சகோதரிகளே? கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளேன்னு சொல்கிறோம். அப்படி என்றால் இந்த கிறிஸ்துவில் அவருடைய பெயரால் நாம் திருமுழுக்கு பெறுகிறோம். நாம் அனைவரும் அதே கிறிஸ்துவின் பெயரால், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். ஆகவே நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். அதனால தான் பவுலடியார் சொல்றாரு, நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பங்காளிகள். இன்னைக்கு ஒரு பையன் நன்மை திருமுழுக்கு பெறுறதற்காக பிள்ளையை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது அவங்களுடைய பிள்ளை. இன்னைக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டோம், திருமுழுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த குழந்தை கடவுளுடைய குழந்தை. அந்த குழந்தை நம்ம குடும்பத்திலே ஒரு உறுப்பினர் ஆகுது. இந்த பங்கு என்கிற திருச்சபையில, இந்த உலகளாவிய திருச்சபையில, கிறிஸ்துவை விசுவசித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற இந்த திருச்சபையில அந்த குழந்தையும் ஒரு உறுப்பினராக மாறுகிறது. அந்த குழந்தையும் கிறிஸ்துவின் சகோதரனாக சகோதரியாக மாறுகிறது.
ஆக நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பங்காளிகளாக கிறிஸ்துவில் ஒன்றுபட்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ள பல சண்டைகள் இருக்கலாம், அண்ணன் தம்பி சண்டை இருக்கலாம், அங்காளி பங்காளி சண்டை இருக்கலாம், எதிர்த்த வீடு பக்கத்து வீடு சண்டை இருக்கலாம். ஆனாலும் இந்த ஒரே அப்பத்திலே உண்ட ஒரே ரசத்திலே பருகுகிறோம். நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பங்காளிகள், கிறிஸ்துவில் ஒன்றுபட்டு இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்று என்பதற்கான அடையாளமாக நாம் அனைவரும் ஒரே அப்பத்திலே உண்டு ரசத்திலே பருகுவதற்காக இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கிற பங்கெடுப்பதற்காக இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நம்மை ஒன்றிணைக்கின்ற அன்பின் பலியாக, உறவின் பலியாக ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசு தன்னையே நமக்கு உணவாக பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அப்பத்திலே உண்டு ரசத்திலே பருகுவதற்கு வந்திருக்கிற நாம் அனைவரும் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். இந்த கிறிஸ்துவை நாம் ஆலயத்தை விட்டு செல்லுகின்ற போது நற்கருணையிலே பெற்றுக்கொள்ளுகின்ற நாம் நற்கருணையாக மாற வேண்டும், கிறிஸ்துவாக மாற வேண்டும், கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விஸ்தரிப்பு செய்ய வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள், என்னிடம் பேசுகிறவர்கள் என்னிலே கிறிஸ்துவை காண வேண்டும், நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசிக்கிறார். ஆகவேதான் என் ரத்தத்தை உண்டு என் சதையை உண்கிறவர்கள் என்னோடு இணைந்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்கிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அப்பத்தை உண்ணுகிற நாம், நற்கருணையை பெற்றுக்கொள்ளுகிற நாம் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விஸ்தரிப்பு செய்கிறவர்களாக, மற்றவர்கள் கிறிஸ்துவை என்னில் பார்க்கின்ற அளவில் என்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் ஆசிக்கிறார். திருச்சபை அதைத்தான் போதிக்கிறது. இந்த நற்கருணை விசுவசிக்கப்பட வேண்டும், இந்த நற்கருணை கொண்டாடப்பட வேண்டும், இந்த நற்கருணை வாழ்வாக்கப்பட வேண்டும் என்று திருச்சபை போதிக்கிறது. நற்கருணையிலே இயேசு இருக்கிறார் என்று நாம் விசுவசிக்கிறோம். கோயிலில் எங்க குறுக்கே நடுவில் போனாலும் தலை வணங்கி ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன்னு சொல்லி நற்கருணை பேழைக்கு முன்பாக ஆராதனை செய்கிறோம், தலை வணங்குகிறோம். உண்மைதான், அந்த இயேசு ஆராதனைக்குரியவர் தான், அவர் மேன்மைக்குரியவர் தான், அவர் உயர்ந்தவர் தான். ஆனால் அவர் அங்கேயே இருக்கின்ற ஆராதனைக்குரிய கடவுளாக, அங்கே உயரத்தில் இருக்கிறவராக மட்டுமல்ல, அவர் நம்மோடு இறங்கி வருகிறவர், நம் உள்ளத்திலே குடிகொள்ளுகிறவர். அத்தோடு நிற்கவில்லை, உன்னுடைய உள்ளத்திலே நான் குடிகொண்டு உன்னிலிருந்து என் பிரசன்னத்தை வெளிப்படுத்த, விஸ்தரிப்பு செய்ய, விரிவாக்கம் செய்ய நான் ஆசிக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்கிறார். என்னை பெற்றுக்கொண்டு நீ நீயும் கிறிஸ்துவாக மாறி மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை விஸ்தரிப்பு செய், மற்றவர்களுக்கு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விரிவாக்கம் செய்து மற்றவர்களும் கிறிஸ்துவை உன்னில் காணச் செய் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அழைக்கிறார்.